வணக்கம். 2025ஆம் ஆண்டு தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கி பரீட்சைக்கு அனுப்ப உள்ள நாட்களுக்கு முன்னதாகவே, அதாவது இந்த பரீட்சைக்கான எந்தவித கற்பித்தல் முயற்சிகளும் 6ஆம் திகதிக்கு முதல் பிறகு செய்யக்கூடாது என்பது அரசு அறிவுறுத்தல். ஆயினும் நான் 5ஆம் திகதியோடையே அதனை நிறுத்திக் கொள்கின்றேன். ஏனென்றால் அந்த அறிவுறுத்தலுக்கு அறிவித்தலுக்கு மரியாதை வழங்குதல் வேண்டும் என்பதனால். ஆயினும் இந்த 5ஆம் திகதி இந்த அதிகாலை பொழுதுல பல மாணவர்களை ஒன்று கூட்டி இன்றைய வகுப்பிலே அவர்களிடமிருந்து அவர்கள் பரீட்சையை எதிர்நோக்குகின்ற நிலைப்பாடுகளை ஓரிரு மாணவர்களிடம் இருந்து வினாவி இந்த காணொலியிலே பதிவேற்றம் செய்கிறேன். அடுத்தது ஆசிரியர் என்ற முறையிலே இந்த பரீட்சையை பற்றி நான் பல தடவை பல விடயங்கள் கூறியிருக்கின்றேன். இந்த பரீட்சையை பெறுவேறு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஆனால் முக்கியத்துவம் இல்லாதது என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது என்ன வகையில முக்கியத்துவம் என்றால், நீங்க முதல் முதல் சந்திக்கின்ற ஒரு போட்டி பரீட்சை, உங்களுடைய திறமைகான் பரீட்சை, உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற பரீட்சை, அந்த வகையிலே அது முக்கியத்துவமானது. அடுத்து எந்த வகையில முக்கியத்துவம் இல்லை என்றால், இந்த பரீட்சையை கொண்டுதான் எதிர்கால கல்வித்துறையோ வாழ்க்கையின் முன்னேற்றத்துறைகளோ அமைந்திருக்கின்றது என்று கருத முடியாது. ஏனென்றால் எதிர்காலத்தில் ஒரு தொழிலுக்கு நீங்க சென்றால் கூடி அங்க நேர்முக விசாரணைகளின் போது, இன்டர்வியூவின் போது உங்களுடைய இந்த பரீட்சையின் பெறுபவர்களை கேட்க மாட்டார்கள். அவ்வளவுக்கு முக்கியத்துவம் இல்லாத. ஆனாலும் உங்களுக்கு இப்ப ஆரம்ப காலத்துல முதல் பரீட்சை என்றதால அது முக்கியமாக தெரிகின்றது. சில வேளை பெற்றோருக்கு அது ஒரு கௌரவ பரீட்சை, போட்டி பரீட்சையாக இருக்கலாம், அது வேற விடயம். இப்ப நான் இந்த பரீட்சைக்கு நீண்ட காலம் கற்பித்த அனுபவத்தை கொண்டு கண்டது என்னென்றால், பிள்ளைகள் கவனமாக செவிமடுக்கவும் கிரகிக்கவும் சிந்திக்கவும் நன்றாக பழகியிருக்கிறார்கள். 10 வயது குழந்தைகள் அதாவது விடயங்களை கேட்டு சிந்தித்து கிரகித்து, அதாவது விடயத்தை விளங்கி அதை கொண்டு சிந்தித்து பல விடயத்தை அதோடு தொடுத்து சிந்தித்து வினாக்களுக்கு, அதாவது விடயங்களுக்கு பதிலளிக்க, அதாவது எதிர்படுகின்ற சவால்களுக்கு பதிலளிக்க நல்ல பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். அப்ப இந்த பரீட்சையில வருகின்ற கேள்விகளுக்கு அவர்கள் விடையளிப்பதிலே பெரிய இடர்பாடு இருக்காது. ஆனா எல்லாரையும் இப்படி கருத முடியாது. சில பிள்ளைகளுக்கு இயலாமை இருக்கலாம், அவர்கள் சில வேளை மெல்ல கற்கின்ற பிள்ளைகளாகவும் இருக்கலாம். அதை பற்றி பரவாயில்லை. முடிந்தவர்கள் உங்களால முடிந்தளவு புள்ளிகளை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கோ. இனி நான் இந்த காணொலியை நீட்டிக்கொண்டிருக்க விரும்புகிறேன் என்றால் எனக்கு பிறகு சில பிள்ளைகள் இந்த தங்களுடைய மனநிலை கருத்துக்களை பற்றி அவர்களிடம் இருந்தால் இது இறுதி வகுப்பின் ஒரு பாகம். எதற்காக என்றால் பிள்ளைகளை பரீட்சைக்கு அனுப்புகிற போது அவர்கள் உற்சாகமும் ஆரோக்கியமும் அவர்களுடைய உள்ளத்திலே, அதாவது உள்ள ஆற்றல் முழுக்க வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறமையை அவர்களுக்கு உருவாக்குவதற்காக. இதே போல பல ஆசிரியர்கள் பல முயற்சிகள் செய்து பெற்றோர்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தான் பரீட்சைக்கு அனுப்புவார்கள். அந்த பெறுபேறு சிறப்பாக இருக்கணும் என்றதுக்காக நான் தொடர்ச்சியாக மாணவர்களிடமிருந்து கேட்ட விடயங்களை இந்த காணொலியிலே பதிவேற்றம் செய்கிறேன். அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அதிகாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். அன்பு குழந்தைகளே, நீங்கள் பரீட்சையை நோக்கி இருக்கின்ற இறுதி நாள் வகுப்பாக இதனை பதிவேற்றம் செய்கின்றேன். இந்த வகுப்பிலே நான் கூறப்படுகின்ற விடயங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்ய இருக்கின்றேன் என்பதை முதல்ல தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மற்றது பிள்ளைகள், இந்த பரீட்சை நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே சந்திக்கிற முதல் முதல் சந்திக்கின்ற ஒரு அரச போட்டி பரீட்சை. அப்ப இந்த பரீட்சையில நீங்க வெற்றியடைய வேண்டுமாக இருந்தால் நீங்க மிகுந்த கவனத்தோடு கற்றவற்றை மீட்டு பயிற்சி பெற்றிருத்தல் அவசியமாகும். அதாவது இந்த பரீட்சை உங்களால முடிந்த அளவிலே நீங்க செய்யுங்கோ, பயப்படாதீங்கோ, அது உங்களுக்கு ஓகே. ஏனென்றால் நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், முயற்சி செய்கின்ற வழியால் தானே அதிகாலையிலே 5 மணி வகுப்புக்கு 4:30 மணிக்கு எழும்பி ஆயத்தமாகி வகுப்பில இருக்கிறீங்க. அப்ப இந்த முயற்சி தான் தேவை, வேறு என்ன செய்கிறது? அப்ப இதோட நீங்க கற்கிற விடயத்தை விளங்கி கொண்டு அந்த கேள்விகளை கேட்கப்படுற கேள்விகளுக்கு பொருத்தமாக விடையளிக்கிறது தான் உங்களுடைய திறமையாக இருக்க போகுது. இப்ப உங்களுக்கு நான் வினாத்தாள் 1, 2 என அரச பரீட்சை நடைபெறும் என பல தடவை சொல்லி இருக்கு, உங்களுக்கும் தெரியும். நீங்க பல மாதிரி பரீட்சைகள் எல்லாம் செய்திருக்கிறீர்கள். அந்த பரீட்சைகள் உங்களுக்கு வழிகாட்டும். அத்தோடு நான் உங்களுக்காக விசேடமாக 10 வருட அரச பரீட்சைத்தாள் பதிவேற்றம் செய்ய இருந்தனால் ஏன் ஆக அழுத்தத்தை தந்து உங்களை அவதிப்படுத்துவான் என்று 5 வருட அரச பரீட்சைத்தாள்கள் வினாத்தாள் 1க்கு விடை காணுகிற விளக்கம் காணொலிகளாக விரைவாக விடை காண்ற விளக்கம். ஒவ்வொரு பரீட்சைக்கும் 40 நிமிடம், அதாவது 25 நிமிடத்துக்கு 40 நிமிடத்துக்கும் உள்ள 5 பரீட்சைத்தாள். ஒவ்வொரு பரீட்சைத்தாளுக்கும் அவ்வளவு நேரம் நினைக்க முழு பரீட்சைத்தாளையும் நீங்க ஒரே தடவையில பார்ப்பதற்கு 2 மணி நேரம் வேணும். ஆனா அந்த அளவை விளங்கி கொள்றதுக்கு உங்களுக்கு திறமை வேணும். என்ன திறமை? நீங்க இந்த பரீட்சை வினாக்களை ஏற்கனவே பரிச்சயமாகி அந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்கணும் என்ற உங்களுடைய ஆற்றல் உங்களை அதை புரிந்து கொள்ள வைத்தால் நீங்க எதிர்வரும் பரீட்சையில எதிர்நோக்குகிற வினாக்களுக்கு நீங்க வாசித்து விளங்கி விடையளிக்க முயற்சி உள்ளவர்களாக மாறுகிறீர்கள். அத்தோடு வினாத்தாள் 2 பொறுத்தவரையில நீங்க பாடசாலையிலே பற்ற கற்ற பாடப்பரப்புகள் அது நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை நீங்க கவனத்துல கொள்ளுங்கோ. இப்ப இது இறுதி வகுப்பு, இறுதி நாள் வகுப்பு. இன்றையோட வகுப்புகள் இந்த வருட பரீட்சைக்கு நிறுத்தப்படுகின்றது. அப்ப இறுதி நாள் வகுப்பு என்பதனால் நான் உங்களோட சில விடயங்களை கதைத்து கொள்ள விரும்புகின்றேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025க்கு தயாராகும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களோட என்னுடைய வகுப்புகள்ல பங்கு பற்றி, அதாவது என்னுடைய சூம் வகுப்புகள்ல பங்கு பற்றி மிகவும் ஒழுக்கமுள்ள முயற்சியுள்ள ஒரு மாணவரிடம், ஏனென்றால் எல்லாரிடமும் தகவல்களை கேட்டுக்கொண்டிருக்க நேரம் போதாது, ஒழுக்கமுள்ள ஒரு மாணவன், ஓரளவு திறமையான மாணவன், தன் நிச்சயமாக சிறந்த பெறுபேறு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படும் மாணவர், பரவாயில்லை, அவர் தன்னுடைய முயற்சியை சரியாக பரீட்சையில் வெளிப்படுத்துவார். இப்ப இந்த மாணவர் தான் இதுவரை கற்ற விடயங்களையும் இனி அதோடு சார்பாக அரச பரீட்சையில எதிர்பார்க்கிற விடயங்கள் பற்றியும் தன்னுடைய சில கருத்துக்களை சொல்ல போகின்றார். மொமசன், நீங்க பரீட்சை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க பாப்பன்.
நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்காக 10 வருஷம் பாஸ் பேப்பர் செய்கிறேன். அத்துடன் நான் கற்க அம்பிபாவம் சேர்த்த முன்னோடி பரீட்சை 1 தொடக்கம் 5 வரை செய்கிறேன். செகண்ட் பார்ட்டுக்காக தமிழ், இங்கிலீஷ், சிங்களம், கணிதம், சுற்றாடல், கட்டுரை எல்லாத்தையும் ஆசிரியர் வழிகாட்டிலேருந்து அம்மா சொல்லி தருவா. நான் திறன் 14ஐயும் அப்பா எனக்கு சொல்லி தருவேன். நான் அதனால் எல்லாத்தையும் கவனமாக படித்து அதிகாலை வகுப்புல அம்பிகை சார் சொல்லி தரத நான் மனப்பாடம் செய்கிறேன். அவ்வளோதான் சார்.
வெரி குட், வாழ்த்துக்கள். இந்த பிள்ளை கூறியதை கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியது என்றால், இந்த பிள்ளைக்கு பாடசாலைகள் பிரத்யேக ஆசிரியர்கள் கற்பிப்பதோடு அவருடைய பெற்றோர் தாய் தந்தை பங்களிப்பு செய்வதை அவர் இங்கே கூறியிருக்கிறார். இதுதான் எனக்கு முக்கியத்துவமாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் எந்த ஒரு பிள்ளையின் முயற்சிக்கும் பெற்றோற்ற பங்களிப்பில்லாமல் அது பூரணமாக போவதில்லை. சில பெற்றோர் ஆசிரியர்கள் பார்த்துக் கொள்வார்கள், அவர்கள் செய்வார்கள், அவன் பிள்ளை பார்த்துக் கொள்வான் என்று எதிர்பார்க்கின்ற பட்சத்திலே அந்த பெறுபேறு பூரண திருப்திகரமாக அமைய நியாயம் இல்லை. அந்த வகையில அவற்றை அந்த பிள்ளை பெற்றாரை வாழ்த்தி கொண்டு நான் அவரிடம் கேட்கிறேன், வினாத்தாள் ஒன்றிலே நீங்கள் இதுவரையிலே எந்த மாதிரியான, அதாவது வினாத்தாள் ஒன்று 40 வினாக்கள் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். 40 வினாக்கள்ல முதல் எப்படி இருக்கும், பிறகு என்ன மாதிரி கணிப்புகள்ல கேள்விகள் கேட்கப்படுறது? இந்த நீங்க 10 வருட அரச பரீட்சைத்தால் செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லுவீர்கள், ஓகே. ஆனால் நான் இப்ப கடைசியாக 5 வருட அரச பரீட்சைத்தால் விரைவு மீட்டலாக தந்திருக்கிறேன். ஒவ்வொன்றும் 30 நிமிடங்களுக்கு 35 நிமிடங்களுக்கு உட்பட்டதாக. அப்ப விரைவாக மீட்டிருக்கிறேன். அந்த 5 வருட பரீட்சைத்தாலும் விரைவு மீட்டல் வினாத்தாள் ஒன்றுக்கு தான். அப்ப நீங்க அதை செய்து பழகினா நிச்சயமாக உங்களுடைய அரச பரீட்சையில வினாத்தாள் ஒன்றுல நீங்க 75 80 புள்ளிகளுக்கு மேல பெற முடியும். சில பல 90 புள்ளிகளுக்கு மேலேயும் பெறலாம். பெறுவது அவ்வளவு கடினமான காரியமாக இருக்காது. அதைத்தான் கடினமான காரியமாக பலரும் கருத்துறது. ஆனால் அது கடினமாக உங்களுக்கு இருக்காது. இப்ப இந்த பரீட்சைத்தால நீங்கள் என்ன மாதிரி கேள்விகளை எதிர்பார்க்கிறீர்கள்?
சொல்லுங்க மோசன்.
முதலாவது கேள்வியா பாஸ் பேப்பர்ல முதலாவதா வந்திருக்கு. ஒரு படம் தந்துட்டு அதுல சரியான கூற்று கேட்பாங்க. ரெண்டாவது கேள்வியா இப்போ உருக்கள் தந்துட்டு அதுல எத்தனை கூட்டமா பிரிக்கலாம்னு கேட்பாங்க. மூன்றாவதா ஒரு கணிப்பு கேள்விகள் இல்லாட்டி படம் எழுத்து மொழியில கேள்வி தந்துட்டு அது இடைக்குள்ள என்ன வரும்னு கேட்பாங்க. நாலாவது கேள்வியில கணிப்பு முறை கேள்வி கேட்பாங்க. அஞ்சாவது கேள்வியிலையும் கணிப்பு முறை, அப்படியே தொடர்ந்து கணிப்பு முறை வந்து கொண்டிருக்கும் சார் பின்னால.
மிக அருமையான காணொளி. அதாவது நான் இப்படி நீங்கள் விளக்கமாக சொல்வீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஆசிரியர் எதிர்பார்ப்பதை விட மாணவர் பரீட்சைத்தாளில் எவ்வாறு வினாக்கள் அமையப் போகின்றது என்பதை எதிர்பார்ப்பாக சொல்கின்றார். நிச்சயமாக அவர் கூறியதிலே எந்தவித தவறும் இல்லை. வினாத்தாள் ஒன்றில முதல் பக்கத்திலே வாரது சித்திரப்படங்களை தந்து அதற்கிடையிலே ஒற்றுமை வேற்றுமை தொடர்புகளை இனங்காணுதல் தான். இப்ப அவர் 10 வயது பாலகர். நான் 35 வருடங்களாக இந்த பரீட்சைக்கு 95 இருந்து பயிற்சித்தாள்கள், புத்தகங்கள், மற்றது கற்பித்தல் அனுபவம் உள்ள ஒரு ஆசிரியர். அப்ப நான் எதை எதிர்பார்க்கிறேனோ அதை அவர் அப்படியே சொல்றார். அப்ப அவர் திறமைசாலி என்பது நிச்சயமான உண்மை. இதுக்கு மேல நடுவில கணிப்புகள் சார்பாக வரும். இந்த கணிப்பு வினாக்கள் எப்படி இருக்கும் என்றால், கடந்த கால அரச பரீட்சைத்தால நாங்க பார்க்க தெரியுது, அப்படியே அதே வினா அமைவது சில ஒன்று அப்படி அமையலாம், கூடுதலாக அப்படி அமைய முடியாது, வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதே சாயலாக இருக்கும். இப்ப நான் இந்த மாணவரிடம் கேட்கிறேன், நீங்கள் கால அடிப்படை, அதாவது கடிகாரம், மற்றது நாட்காட்டி, மாதங்கள், வருடங்கள் போன்ற கால அடிப்படை கேள்விகள்ல எவ்வாறு நீங்க பயிற்சி பெற்றிருக்கிறீர்கள் அதை சொல்லுங்க.
நான் கால அட்டவணையில என்னண்டா இப்ப 31 நாட்கள் கொண்ட மாதம்ண்டா முதலாம் தேதியும் 29ஆம் தேதியும் அப்படி ஒரே நாளாக தான் இருக்கும். கூட்டுத்தொகை 75. ரெண்டாம் தேதியும் 30ஆம் தேதியும் அப்படி ஒரே நாளாக தான் இருக்கும். கூட்டுத்தொகை 80. மூன்றாம் தேதியும் 31ஆம் தேதியும் ஒரே நாள் இருக்கும். அப்போ கூட்டுத்தொகை 85. இப்போ ஒரு வருஷத்துல 12 மாதம் இருக்கு.
அதுல 7 மாதம் தான் 31 நாட்களை கொண்டிருக்கும். 4 மாதம் 30 நாட்களை, ஒரு மாதம் 28 இல்லாட்டி 29 நாட்களை கொண்டிருக்கும். லீப் வருஷத்துல மட்டும்தான் பிப்ரவரி மாதத்துல 29 நாட்கள் இருக்கும். இப்ப கடிகார கணக்குல ஒரு நாள்ல 24 மணித்தியாலம் இருக்கு. கடிகாரத்துல முற்பகல் பிற்பகல் இருக்கு. இப்ப நியம நேரம்ண்டா இப்ப 12 மணிக்கு பிறகு வரெல்லாம் பிற்பகல். அது நாங்க நியம நேரத்துக்கு மாத்தணும்னா அதோட 12 கூட்டணும். அவ்வளோதான் sir.
Very good, very good. நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. நல்ல வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு வினா தொடுத்து பார்க்கிறேன், நீங்கள் எப்படி விட சொல்றீர்கள் என்று. இப்போ ஒரு வருடத்தின் ஜனவரி 1ஆம் திகதி திங்கட்கிழமையாக இருந்தால் நல்லா கேளுங்கோ, இது ஒரு சாதாரண வருடம் என்று கருதி கொள்ளுங்கோ. சாதாரண வருடத்தின் ஜனவரி 1ஆம் திகதி திங்கட்கிழமையாக இருந்தால் அந்த வருடத்தின் 200வது நாள் என்ன கிழமையாக இருக்கும் என்பது விடை எனக்கு சொல்ல வேண்டாம். எனக்கு விடை நீங்க கணிச்சு சொல்ல வேண்டாம். விடையை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்பதை மட்டும் எழுத வேண்டாம் தம்பி. பேனையை கிழவையுங்கோ, பேனையை கிழவையுங்கோ. நீங்க இப்ப கணித்து எனக்கு விடை சொல்ல வேண்டாம். எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்பதை மட்டும் சொல்லுங்க. அதாவது ஜனவரி 1ஆம் தேதி திங்கட்கிழமை, இது ஒரு சாதாரண வருடம். அந்த வருடத்தின் 200வது நாள் என்ன கிழமை என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்?
இப்ப முதலாம் தேதி திங்களண்டா, இப்ப முதலா ஒன்று மிச்சம் வந்தா திங்கட்கிழமை இருக்கும், ரெண்டு மிச்சம் வந்தா செவ்வாய்க்கிழமையா இருக்கும், மூன்று மிச்சம் வந்தா புதன்கிழமையா இருக்கும், நாலு மிச்சம் வந்தா வியாழக்கிழமையா இருக்கும், அஞ்சு மிச்சம் வந்தா வெள்ளிக்கிழமையா இருக்கும், ஆறு மிச்சம் வந்தா சனிக்கிழமையா இருக்கும். இப்ப 7க்கு பதிலா சைபர் மிச்சம் வந்தா ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும். இப்ப நாங்க 200 போட்டு 7 6 பிரிக்கிறோம். பிரிக்கக்குள்ள மிச்சம் வந்த என்ன வெறும் மிச்சம் எவ்வளவு மிச்சம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி விட வரும் சார்.
Very good. இப்ப நான் உங்கள்கிட்ட ஓப்பனா கேட்கிறேன். இதுக்கு முதல் இப்ப இப்ப உள்ளபடி நான் சொல்கிறேன் பிள்ளை தம்பி, நான் இப்ப தம்பி இல்ல மாணவ செல்வமே, அதாவது நீங்க 10 வயது குழந்தை. இப்ப இதுக்கு முதல் இந்த நிமிடத்துக்கு முதல்ல, இப்ப உங்களோட கதைக்கிற நிமிடங்களுக்கு முதல்ல உங்களுக்கு நான் கூறினானா, நான் இப்படி இந்த வகுப்பில உங்களிடம் கேள்வி கேட்பேன் என்று கூறினேனா கூறவில்லையா?
கூறவில்லை சார்.
கூறவில்லை. இதை நான் அவர் மூலம் நிரூபிப்பதற்காகத்தான் சொல்றேன். அதாவது இந்த பிள்ளைகிட்ட நான் இன்றைய வகுப்பை பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி பரீட்சைக்கு அனுப்புற வகுப்பாக ஆரம்பித்திருக்கிறேனே ஒழிய இந்த வகுப்பிலே இருந்து பிள்ளைகளை திறமைசாலியாக மாற்ற திணிக்க முற்படவில்லை. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வகுப்பாக இதை எடுக்கணும் என்று கருதினான். அப்ப அந்த வகையில அந்த பிள்ளைக்கு இந்த கேள்வியை பற்றி கேட்க நான் எதை எதிர்பார்க்கின்றேனோ, இவ்வளவு காலம் கற்பித்ததை கொண்டு நான் எதை எதிர்பார்க்கின்றேனோ அந்த பிள்ளை வெளிப்படுத்துகின்ற போது உண்மையாக ஒரு ஆசிரியருக்கு பூரண திருப்தி இருக்கும் என்பதை நான் திருப்திப்பட்டுத்தான் அந்த பிள்ளைகிட்ட இந்த தகவலை கேட்கிறேன். நான் இந்த அதாவது அவரோட ஒரு கதையும் கதைக்கவில்லை, இது சாதாரண வகுப்பாக ஆரம்பித்திருக்கிறேன். இந்த வகுப்பிலே இவரை விட இவரோடு சேர்த்து இன்னும் பல பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் இன்னும் மேதாவித்தனமோ தெரியல. இறுதி இப்ப வகுப்புக்குள்ள இடைக்கிற வருவார்கள், இடைக்கிற வருவதில்லை. சக்ஷனா, சருண், லீசா இருக்கின்றா. மற்ற அந்த நீண்ட காலம் படிக்கிற பிள்ளை ஒன்று இருக்குது, அதாவது ஒரு வவுனியாவை சேர்ந்தவா, இப்படி கன பேர் இருக்கணும். அவை ஒழுக்கம் மிக குறைவு. ஆனா இந்த மாணவன் ஓரளவு ஒழுக்கமானவன் என்ற முறையில அவரை பாராட்டிக் கொள்றான். இப்ப இந்த மாணவரிடம் நான் கேட்ட கேள்வி நான் தயார் செய்து வைத்து கேட்கவில்லை, இந்த கற்றதை கொண்டு கேட்கிற அந்த பிள்ளை அந்த கேள்விக்கு எப்படி விட கண்டுபிடிக்க போகிறது என்பதை அந்த பிள்ளை யதார்த்தமா சொல்லி, இதுதான் எதிர்பார்ப்பு. ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்து இதை செய்கின்றது இல்லை, இந்த பிள்ளை பெற்ற அனுபவத்தை கொண்டுதான் எவ்வாறு எதிர்பார்ப்பேன் என்பதை சொல்லுது. அந்த பிள்ளை என்ன சொல்லுதோ, ஜனவரி 1ஆம் தேதி திங்கள் என்றால் நீங்க எத்தனை நாளை கேட்கிறீர்களோ அந்த நாளை நான் 7ஆத வகுப்பேன், ஒன்று மீதி வந்தால் திங்கள், அப்படியே போய் மீதி வராவிட்டால் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுதோம். 6 மீதி வரையில பார்த்து, அதாவது 7ஆத வகுத்து 7 மீதி வரையில என்றால் 7வது நாள் தானே, அதை கொண்டு அந்த பிள்ளை கேள்விக்கான விடை விளக்கம் சொல்லுது. மிக மிக அருமையானது, பாராட்டுக்கள். இனி நீண்ட நேரம் ஒருவரிடம் தொடர்பு எடுத்து நான் இன்னொரு மாணவரிடம் தொடர்பு கொள்கின்றேன். நன்றி. வணக்கம் அரோனிகா. நான் இப்ப மாணவர்களை தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு அனுப்புகின்ற இறுதி நாள் வகுப்பிலே அரோனிகா எனும் மாணவியுடன் தொடர்பு கொள்கின்றேன்.
வணக்கம்.
இந்த மாணவியின் சிறப்பு இயல்பு என்னென்றால், இவ 2ஆம் தரத்தில் கல்வி கற்கின்ற போதே என்னுடைய 3ஆம் தர சூம் வகுப்புகளை இணைந்து கொண்டு கற்க தொடங்கிறவா.
அப்ப இப்ப ஐந்தாம் தரத்தில் இருக்கின்றா. அப்ப நான் சூம் வகுப்பு ஆரம்பித்தது அந்த கொரோனா நோய் வந்த காலங்களுக்கு பிற்பாடு அந்த காலங்களில் ஆரம்பித்திருந்தேன். அதற்கு பிறகு அந்த பிள்ளை இணைந்திருந்தது. அப்ப என்னுடைய நீண்ட காலம் கற்ற பிள்ளைகள்ல முக்கியமானவா இவ ஒரு ஆள் தான். ஏனென்றால் அநேகமானவர்கள் என்னுடைய தொடர்ச்சியாக தாக்கு பிடிக்க முடியாது. நான் ஒரு கண்டிப்பான பேர்வழி என்பது நிச்சயமான உண்மை. அப்ப என்னோட தாக்கு பிடிக்க முடியாத காரணங்களால அநேகமானவர்கள் விலகி விடுவார்கள். அது அவையின் மேதாவித்தனமாக இருக்கலாம். ஆனா இந்த பிள்ளை நீண்ட காலமாக என்னிடம் கற்றதன் பயன் நிச்சயமாக சிறந்த பெறுபேறை நான் எதிர்பார்க்கின்றேன், பெற்றோரும் எதிர்பார்ப்பார்கள். பெறுபேறு கொஞ்சம் அதாவது தடங்கள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த பிள்ளைக்கு நான் தனிப்பட்ட முறையில சொல்ல வேண்டியதை எல்லோருக்கும் பொருந்தக்கூடியதாகவும் சொல்கின்றேன். இந்த பிள்ளையிலே உள்ள அவசர புத்தி ஒரு குறைபாடு. ஏன் இதை நான் சொல்றேன்னா இது எல்லாருக்கும் பொருந்தும். பல திறமைசாலிகளிடம் உள்ள ஒரு குறைபாடு என்னென்றால் அவசர புத்தி. கேள்விகளை வாசித்து விளங்கி நிதானமாக மூன்று விடைகள்ல சில அநேகமான கேள்விகள்ல இந்த அரச பரீட்சையில இரண்டு விடைகள் சரி போல இருக்கும். அவசர புத்திகாரர் பிழையான விடையை டக்குன்னு தெரிஞ்சிருவார்கள். ஏன்னா அதைத்தான் தெரிவு செய்கிறது இலகு போல இருக்கும். அப்ப புள்ளி ஒரு வினாத்தாள் ஒன்றை பொறுத்தவரையிலே ஒரு வினாவுக்கு நீங்க விட பிழையாக கோடு போட்டு விட்டால் 2.5 புள்ளி பறந்துடும். அதே மாதிரி 4க்கு போட்டு விட்டீங்களே என்றால் 10 புள்ளி போயிடும். அப்ப நீங்க இந்த பரீட்சையை பொறுத்தவரையில ஒவ்வொரு புள்ளிக்கும் மதிப்பளிக்கணும். வினாத்தாள் இரண்டை பொறுத்தவரையிலே சுற்றாடல்களுக்கு ஒவ்வொரு புள்ளி, தமிழ்ல கணிதத்தில தான் சில வினாக்களுக்கு 2 புள்ளி வழங்குவார்கள். மற்றபடி எல்லாம் ஒவ்வொரு புள்ளியாகத்தான் இருக்கும். ஆங்கில சிங்களங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு புள்ளி ஒவ்வொரு விடைக்கும். அப்ப இந்த சுற்று வினாத்தாள் ஒன்றிலே ஒவ்வொன்றுக்கும் 2.5 புள்ளி என்பதை கவனத்துல கொள்ள வேணும். இப்ப நான் அரோனிகாவிடம் கேட்கிறத, வினாத்தாள் ஒன்றிலே மொவசன் சொன்னார், முதல்ல அதாவது இந்த பரீட்சைத்தாள் எப்படி தயாரிக்கிறார் என்றால், இந்த பிள்ளைகள் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் தரங்கள்ல கற்றதை கொண்டு இந்த நுண்ணறிவு எவ்வாறு விருத்தியாக்கி இருக்கின்றது என்பதை ஆய்வு செய்வதாகவும், இந்த பரீட்சையை பொறுத்தவரை எந்த ஒரு பிள்ளையும் 0 புள்ளிகள் பெற்றுவிடக் கூடாது. ஏனென்றால் ஒரு மாணவன் பரீட்சை செய்து அதில 0 எடுத்தால் அவருக்கு ஒரு விரக்தி மனநிலை வந்துவிடும். பிறகு பரீட்சை என்றாலே அவருக்கு கசப்பாக இருக்கும். பரீட்சை என்பது என்ன? திறமையை வெளிக்காட்ட கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம். அப்ப அனுமுறையிலே அந்த திறமையை வெளிக்காட்டுகின்ற போது அந்த பிள்ளைகள் திறமையை வெளிக்காட்ட வேண்டிய உள மன நிலையும் கருத்தில் கொள்ளப்படுகின்றது. ஆனபடியால் பரீட்சைத்தாள் முற்றிலும் இலகுவாக இருக்காது. இப்ப இந்த பரீட்சைத்தாள்ல நீங்கள் இந்த அரவணிக்கான் சொல்ல வேண்டிய விடயம், இந்த பரீட்சைத்தாள் என்ன, நீங்கள் கொஞ்சம் அதாவது அதிவேகம் காட்டுறவர் என்ற முறையில கேட்கிறேன். நீங்க 40 கேள்விக்கும் முதல் வினாத்தாள் ஒன்றிலே தொடர்ச்சியாக விடையளிப்பீர்களா? 1 2 3 4 5 6 7 8 என்று தொடர்ச்சியாக விடையளிப்பீர்களா? அல்லது இலகுவான வினாக்களுக்கு விடையளித்து முதல் அளித்த பிறகு சில வினாக்களுக்கு கடினமாக இருந்தால் இரண்டாவது கட்டமாக விடையளிப்பீர்களா? எந்த முறையை கையாளுவீர்கள்? அரோனிகா சொல்லுங்க.
கடினமான வினாக்களுக்கு வட்டம் போட்டுட்டு அடுத்த வினாக்கு போயிடுவேன் சார். டைம் 40 கேள்விக்கும் கோடு போட்ட பிறகு அந்த வினாக்களை வந்து திருப்பி பார்ப்பேன்.
ஓ, அதாவது இந்த வட்டம் போன்ற குறைபாடையும் விட்டு விடுங்க. அதாவது நீங்க பென்சில் வச்சிருந்தா பென்சிலால ஒரு அடையாளம் பண்ணுங்க, அது பரவாயில்லை. ஆனா நீங்க பேனாவால வட்டம் போட்டா அந்த வட்டமே உங்களுக்கு அந்த புள்ளிகளை கிடைக்காம பண்ணி விடலாம். விளங்குதா? ஆனபடியால் நீங்க வினாத்தாளை செய்கின்ற போது முதல்ல இலகுவான வினாக்களுக்கு நிதானமாக அவசரப்படாதீங்கோ. எந்த காரணம் கொண்டும் உங்களுக்கு நேரம் பத்தாதுன்னு இல்லை, இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய விடயம். அதாவது வினாவில கேட்கப்பட்டதை வாசித்து விளங்கி விடையளிங்கோ. முதலில் இலகுவான வினாக்களுக்கு உங்களுக்கு விடையளித்துக் கொண்டு வரைக்கும் உங்களுக்கு 10 வினாக்களுக்கு நீங்க விடையளிக்கின்ற சந்தர்ப்பத்தில உங்களுக்கு ஒரு பூரண திருப்தி வந்துவிடும். நிச்சயமாக நான் இந்த பரீட்சையை பெற்றுக் கொள்வேன். ஏனென்றால் பரீட்சை கஷ்டமல்ல, பரீட்சையை எதிர்கொள்கின்ற உங்களோட மனநிலைதான் கஷ்டமாக ஆக்கிவிடும் செயல்முறை. அந்த முறையில நீங்க என்ன செய்யணும்? முதல்ல இலகுவான வினாக்களுக்கு விடையளித்து விட்டு நீங்க இந்த ரவுண்ட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு செய்த வேலைக்கு வேலை தருவார்கள், தாள் தருவார்கள், அதிலே எழுதி கொள்ளுங்க. எத்தனையாவது வினாவுக்கு நான் இனி திரும்ப இரண்டாம் கட்டத்துல செய்யணும் என்றால், இப்ப நீங்க 9வது வினாவிலே ஒரு கடினமான வினா காண்றீங்க, அல்லது 12வதுல ஒன்று காண்றீங்க, அந்த 40 வினா இருக்கு. அதுக்காக வேண்டி அந்த 12லேயே நீண்ட நேரத்தை விரயம் செய்ய முடியாத கடைசியா வைத்துக் கொள்ளலாம்.
அடுத்தது இந்த கடதாசி அட்டைகளை பற்றி ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டுறது, ஒன்றுக்கு மேலே ஒன்றை வைக்கிறது போன்றதுகளுக்கு நீங்க கடைசியில இந்த செய்ய வேலைக்கு தந்த தாளை பயன்படுத்தி செய்யலாம். அப்ப அதற்காக அந்த மாதிரி கேள்விகளை மார்க் பண்ணி வைத்துட்டு அந்த கேள்வி இலக்கத்தை அந்த செய்க வேலை தாளில் எழுதி போட்டு அடுத்தடுத்த வினாக்கு விடை அளியுங்கோ. இப்ப நான் இதை கதைக்கிற போது நீங்க உற்சாகமாக கேட்கிறீர்களா சோம்பேறித்தனமா இருக்கிறீர்களா என்று நான் உங்களை அவதானிக்கிறேன். உங்களுக்கு கொட்டாவி வருது, விளங்குதா? இப்ப ஒருத்தருக்கும் ஒரு குறைபாடு இருக்கும், அதை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். உற்சாகமாக இருக்கணும், கவனமாக கேட்க வேண்டும். ஏன்னு சொன்னா அதான் எங்களோட செயற்பாடு. இதே தான் உங்களோட பரீட்சை மண்டபத்திலே பெறப்போற நிதானமான நிலைப்பாடு. அப்ப நாங்க பரீட்சை மண்டபத்திலே எப்படி எங்களை பொறுப்புள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள முடியுமோ அந்தவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். சரி, இப்ப நான் உங்கள்கிட்ட நீண்ட நேரம் கதைத்து உங்களை விசனப்படுத்தாமல் தொடர்ச்சியாக நாங்கள் வகுப்புக்குள்ள நுழைவோம்.